இதான் எங்கள் வீட்டு வாசப்படி. மழையெல்லாம் பெஞ்சதுனால கோலம்லாம் அழிஞ்செடுத்து சூப்பராக மங்களகரமாக இருக்கும். இந்த இடம் ஃபுல்லாக தண்ணி தெளித்து கோலம் போட்டிருப்பாங்க. இது வந்து ஃபஸ்ட்டு போர்ட்டிகோ. அதுக்கப்புறம் இதுதான் வாஷிங் மிஷின் வைக்கிற இடம் சைடில். இது ஃபுல்லாகவே மித்தம் தான். மித்தம் எப்படி இருக்குது பாருங்கள், சூப்பராக காய வைக்கலாம் எல்லாமே. அதுக்கப்புறம் இது ஒரு குட்டி ஸ்பேஸு. இங்கே தான் இப்போ குளிக்கிற மாதிரி ப்ரொவிஷன்ஸ் வச்சுருக்கோம். அதை தாண்டி வந்தோடனே ஃபஸ்ட்டு இது ஒரு கதவு வரும். இந்த லாக்லாம் எவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்குது பாருங்கள். அதுக்கப்புறம் இந்த ஒரு கதவையும் திறந்துட்டு தான் கொல்லைக்கு போகணும். ஃபஸ்ட்டு நாங்கள்லாம் கல்யாணம் ஆன புதுசில் வந்து இந்த இவ்வளோ தூரம் நான் காட்டுறேன், எனக்கு அப்புறம் இன்னொரு ஒரு வீடியோவில் போடுறேன் நாங்கள் எங்களோட ரூம் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. இந்த இதெல்லாம் தாண்டி அந்த லாஸ்ட்டில் தெரியுது பாருங்கள், அதுதான் வந்து எங்களோட டாய்லெட்டு. ஸோ நாங்கள் சின்ன குழந்தையா இருந்தாலும் சரி, வயசானவங்களாக இருந்தாலும் சரி, அந்த ஸ்டார்டிங்லேருந்து இவ்வளோ தூரம் நடந்து வந்தால் தான் டாய்லெட் போக முடியும். அப்போல்லாம் எவ்வளோ ஹைஜீனிக்காக மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. இதை ஹைஜீனிக்னு சொல்கிறதா இல்லை அது வாஸ்து என்ன சொல்கிறதுன்னு தெரியல. பட் அந்த காலத்தில் இப்படி தான் வச்சுருக்காங்க. டாய்லெட்னா அந்த கொல்லக்கொடியில் தான் இருக்கும்னு. இது ஆல்மோஸ்ட் நெக்ஸ்ட்டு தெருவே ஸ்டார்ட் ஆகிடும். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். பை.